உங்களை நாங்க சின்னமானு கூப்பிட மாட்டோம் முதல்ல இத எங்க அம்மா தான் செஞ்சு விடுவாங்க இப்ப நீங்க செஞ்சு விடுறீங்க அதனால உங்களை அம்மானு கூப்பிடுறோம் உமா ஆ

வாங்க போலாம் என்னங்க என்ன நடந்து போறீங்களா இல்ல பஸ்ல போற இன்னும் தான் போகணுமா கார் எடுத்துட்டு போங்க என்ன சொல்ற சீ ஏ பணம் வந்தது எனக்கு இல்ல உனக்கு என்னம்மா போங்க என்ன வந்தாங்க அது என்ன அந்தமாக்கு பிடிக்கலையா என்பி ஏன்னா அல்ல ஆய் ஆய் பேட்டரிய வேலை பார்க்கறது தான் வேணுமா அதனால அவர்ட பாக்க சொல்லியிருக்கேன்ப்பா இந்த நெக்லஸ் ரொம்ப நல்லா இருக்கு நாலு பவுன்ல நல்லா பண்ணிருக்காங்க ஆமா ஹலோ ஆமா இந்த சாரி எங்க வாங்கினீங்க குமரன்ல உங்க செலக்ஷன் உங்க ஹஸ்பண்ட் செலக்ஷனா எங்க வீட்டுக்கா செலக்ஷன் ஹலோ என்ன அன்னைக்கு உங்களை காணும் இதோ வந்துல Oh, உமா என்ன என்னாச்சுன்னு கேக்குறல்ல சொல்லிட்டு எனக்கு பெரிய ஆமாவ நடந்து போச்சுங்க என்ன நடந்தது

வண்டியில ஏறி போயிட்டீங்க இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கு எங்க வாங்குறீங்க என்ன வேலை இந்த டிசைன் பாத்துருக்கியா இதே மாதிரி சொல்ல ஒரு புடவை மனுஷ குரல ஒரு படத்துல போட்டிருக்கா

பார்ட்டிக்கு வந்து உங்களுக்கு ஷேக் அண்ட் குடுத்து தேங்க் சொல்லி சளிச்சு போச்சுங்க ரொம்ப தூக்கம் வருது நம்பி தூங்கட்டுமா குட் நைட் குட் நைட் வேண்டாம் உங்களுக்கு மேல நான் சமைச்சது பிடிக்காம இருக்கலாம் ஆனா பாவ குழந்தைங்க பசியில் இருக்காங்க பிளீஸ் வாங்க சாப்பிடலாம் போதும் பசிக்கலாம் பசி இல்லையா மனசு சரியில்லையா மனசு சரியில்லாததுக்கு வயிற்றுக்கு ஏன் குறை வைக்கிறீங்க சாப்பிடுங்க அப்பா அம்மாவும் சாப்பிடல

எப்படி இருந்தாலும் நான் தான் இந்த காம்படிஷன்ல வின் பண்ண போறேன் பாறேன் ஓகே பாய் கட் ஏமா இதுக்கு முன்னாடி நீ மருதாணி வச்சிட்டு இருந்தா பச்சை குத்திட்டு இருந்தியா மருதாணி தானா வச்சிட்டு இருக்கேன் ஆபீஸ் போற போறேன் போட்டு வை ரெண்டு கையில மருதாணி வச்சிருக்கங்க எப்படிங்க இது வரைக்கும் இந்த பிரியா பிரியா கிட்ட சொல்லுங்க வச்சு விடுவா இது வரைக்கும் போட்டு வச்சு விடுன்னு சொன்னதே இல்ல ரொம்ப மாடர்னா இருப்பாரு இன்னைக்கு என்னன்னு தெரியல பிரியா

அன்னைக்கு நெக்லஸ் சப்போர்ட் வந்துட்டு இது மாதிரி வாங்கவே முடியாதுன்னு சொன்னேன் வாங்கிட்டு பாத்தியா உங்களோட போட்டு போட முடியுமா இன்றைக்கி அவ மேரேஜ் டேதாவது வரல மேரேஜ் டே ஒரு நிமிஷம் நான் என் ஹஸ்பண்ட்க்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன் கொஞ்சம் பிடிங்க ஹலோ பாலூர் இருக்காரா வெளியே போயிருக்காரா சரிங்க ஹலோ மேடம் ஹலோ என்ன உங்களுக்கு தெரியாது ஆனா உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் இருக்கும் இருக்கும் பணத்துக்கு நீ ஒரு புருஷனவத்திங்க நான் ஒருண்டாடிவ்தர் சோ நீங்களும் நானும் ஒண்ணு சேர்ந்தா பணத்தோட பணம் சேரும் எப்படி நம்ம ஜோடி பண்ணறோம் உமதி அட போயிட்டாங்க என்னங்க என்னங்க இதுக்கு கீழே இறங்க படி கிடையாது இன்னைக்கு உன் கல்யாண நாள் ஞாபகம் இருக்கா தான் கேக்குற இன்னைக்கு உங்க கல்யாண நாள் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா மறந்துட்டேமா அத கூட மறந்துட்டு நீ எங்க போயிருந்த கிளப்புக்கு போயிருந்த இப்படி சொல்ல உனக்கு வைக்கமா நீ கோயிலுக்கு போயிருந்தேன்னு

கொஞ்ச நேரம் கூட இல்லம்மா நான் கிளம்புறேன் வீட்டுல என் புருஷன் தனியா இருப்பாரு அவரை கவனிக்க ரெண்டாம் நேரம் இல்லை நேற்று கல்யாணம் அதிகமா நான் வரலன்னு ஒரு கோவப்பட்டாரா கோவப்பட ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாருல கொஞ்சம் வருத்தப்பட்டாரு ஏய் பிரியா என்ன கொஞ்சமா வருத்தப்பட்டாருன்னு பயங்கரமா வருத்தப்பட்டிருப்பாரு ஆமா இவனோ பிரியா எல்லாரும் என்னதான் கூப்பிடுறாங்க இங்க வா அங்க வா நிறுத்து போட்டு ஒரே பிசி ஒரே டென்ஷன் அதான் மறந்துட்டேன் சரி நான்தான் மறந்துட்டேனாலும் அவர் ஞாபகம் பட்டிருக்கலாம்ல டு பேர் யாராருக்கோ வெட்டிங் அனிவர்சரிக்கு நான் பாத்து குடுக்கறேன் என் கல்யாணால மறக்க வேண்டியதா போச்சு என்ன பண்றது அம்மா அர் கலம்பிடறா? ஹ்ம் கொஞ்சம் சரி ஆஹா என்னப்பா? நோர்ஜென்टीना இடம் காலி இல்லன்னு அர்த்தம்.

இந்த மாதிரி விஷயங்களை கேக்குது இல்ல இன்னமே இந்த ஓட்ட கக்கற வேலை விட்டுட்டா மொத்தமா இந்த வேலைய விட்டுடுவே ஓடு இந்த தடத்தல கவுப்ப தூமதி பறಂದ್ರானே எனக்கு மறந்துடுமா பாக்கலாம் 1 செகண்ட் ஐ அம் கமிங் யம்மா யார் அந்த ஆசாமி நான் கூலி வியாஸ் போடுறத பார்த்து எனக்கு மெட்ராஸ் செய்யானு கேக்குறானே ஓ தட் டேக் இ டாக்டர் ஹாய் அனி ஹா வந்து ரொம்ப நேரம் சாரி இந்த டென்ஷன் நான் கவனிக்க முடியல குழந்த பர்த் டே பாத்தியாச்சே இங்கேயே ஃபங்க்ஷன் வச்சிக்கலாம்னு நினைச்சேன் இப்ப வர கூட்டத்தை பார்த்தா இவ்ளோக்கு வீட்டே மறிச்சிருச்சு இப்படின்னு தெரிஞ்சிருந்தா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லே வச்சிருந்துருக்கலாம்ல ஓ தாட் ஓ சுமதி ஸ்கூல்ல இருந்து தைச்சி வந்திருக்காங்க ஒன் எமேஜ் ஹலோ எச் என் ஹவர் யோ ஆமா சுமதிங்க இங்க தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தா அதோ அந்த ட்ரெஸ்ல எவ்ளோ அழகா இருக்கால இந்த மாதிரி நிறைய டிரெஸ் வச்சிருக்கா ஆனா உங்க ஸ்கூல்ல ஆடம் பிடிக்கிறீங்களே யூனிஃபார்ம் தான் போடணும்னு சொல்லிட்டு காஸ்ட்லி காஸ்ட்லி ட்ரெஸ் எல்லாம் பீரோலே தூங்குது இந்த டைமண்ட் நெட்வெக்ஸ் தான் ஒரே ப்ராப்ளம் நெக் கிராச் ஆயிட்டே இருக்கும் ஒன் இ மேகிரி என்ன உங்க அப்படி வரலையா வரல ஒன் ஐ ஜால் யூ நோ பிரசண்டேஜ் எல்லாம் கொண்டு வரக்கூடாது

உங்க சாப்பிட ஆசைப்பட்ட வாங்கி குடுக்கலையா இல்ல வித விதமா டிரஸ்ஸு வாங்கி போடலியா ஆமா டிரெஸ்ஸும் வாங்கி கொடுத்த அது உன் பண துமிர் தான் தெரிஞ்சதே தவிர பாசம் தெரியல அவங்க சாப்பிட ஆசைப்பட்டதுலாம் வாங்கி கொடுத்த ஆனா பக்கத்துல இருந்து ஒரு நாளாவது ஊட்டி விட்டுருக்கியா நீங்க பேசுறதை பார்த்தா எல்லாரும் ஒரே சிமெண்ட்டிக்க போல இருக்கு இதுவே நான் இனித பேசுறது நீ என்ன பேச முடியும் நாங்க ஒண்ணு செஞ்ச காரணமே நீ தான அன்னைக்கு புருஷன் வேண்டாம் நீ தூக்கி போட்ட இன்னைக்கு குழந்தைங்க ஒன்ன தூக்கி போட்டாங்க கண்ணை வித்து ஓவிய வாங்கினா அதை பார்த்து ரசிக்க முடியாதுங்கிறத இப்பவும் அது நீ புரிஞ்சுட்டு இருப்ப நினைக்கிறேன் பாப்பா <laughs> <laughs>

ஏன் இப்படியெல்லாம் கத்துக்கிறேன் இத்தனை நான் மேல ஒரு அனுதாபம் வச்சு இப்போ அது

இப்ப என்னதான் சொல்ற கொடுத்த சொத்து பணம் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்ட என் சொல்லுங்க என்ன பேசுற நீ நினைச்சப்போ வேண்டாம் நான் திருப்பி வாங்கிக்கிறதுக்கும்

அன்னைக்கு பணத்தை கட்டி பிடிச்சு தூங்க இப்ப அதே பணத்தை கட்டி கட்டிபிடிச்ச அழுவாது ஏன் அழுவுறீங்க அவங்க நிறைய பணம் தரேன்னு சொல்றாங்களா புது அப்பா வாங்கலாம விஷயம் அன்னைக்கு உங்க அனுபவத்துல நீங்க எவ்வளவா சொன்னீங்க மேடம் நான் கேட்கல அது எவ்வளவு தப்பு நிப்ப தெரிஞ்சுக்கிட்டேன் நீங்க ஏதாவது கொலை பண்ணலாம் மேடம் சொல்லு அந்த பிரியா கொடுத்த பணத்தை நான் அவகிட்டே திருப்பி கொடுத்துருவேன் அவன் இனிமே என் வீட்டுல இருக்கவே கூடாது அது முடியாதுமா ஏன் முடியாது ஏதோ பணம் கிடைக்குதுங்கிற ஆசையில இல்ல என் புருஷனுக்கு நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சேன் அதுக்காக அவருக்கு நான் பொண்டாட்டி இல்லையா நாயிடுமா எப்ப நீ ஏன் உன் புருஷனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிட்டியோ அப்பவே உன் உரிமையை நீயே எழுந்துட்ட இப்ப அவதான் பொண்டாட்டி அவதான் பொண்டாட்டினா நான் இல்லையா இல்ல அவர் கட்ட தாய் எங்க இருக்க தாயா உனக்கு அது வெறும் அலங்கார பொருள்தான் அப்போதா யாரு சொல்ல வருத்தமா இருக்கு ஆனாலும் நீ கேக்குறதுனால நானும் சொல்றேன் நீ புருஷனை கைவிட்ட ஒரு பொண்ணு இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் பொட்டு வச்சிருக்கிற ஒரு விதவை அறிவு கட்டும்தா ஆமா

வாங்குறா சொல்றேன்பாட்டி அம்மா யாருக்காவது வித்துருவாங்கப்பா

புருஷனை விட்டு சந்தோஷமா வாழலான்னு முடிவு பண்ண அந்த சந்தோஷம் கிடைக்காதுன்னு தெரிஞ்ச உடனே இப்ப தற்கொலை பண்ணிக்க போறேன்னு சொல்ற ஏன் எப்பவுமே இப்படி தப்பான முடிவே எடுக்கிற நீ எனக்கு வேற வழி தெரியல இனிமேலாவது இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத தொலைச்ச இடத்துலதான் தேட முடியும் அதை விட்டுட்டு அங்க இங்க தேடி பிரயோஜனம் இல்ல நீ பண்ண தப்புக்கு பிராய்ச்சி தத்த உன் புருஷன்கிட்டயே கிட்டேயே பாரு உனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் நான் நினைக்கிறேன்

உன்னுடைய சொத்தை எல்லாம் புக் பண்ணிட்டு கார்ல என் குழந்தைங்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாதுன்னு நினைச்சேன் யாருக்காக நான் இதெல்லாம் ஆசைப்பட்டேனா அங்கெல்லாம் என்ன விட்டுட்டு போயிட்டாங்க பணம் இருந்துட்டா எல்லாம் கிடைக்கும் நினைச்சேன் எல்லாத்தையும் இருந்துட்டேன்